சிவாய நம. நிறையா பேர் நம்ம யோசிச்சிருப்போம், நம்ம எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் நம்மளை எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வாட்டி உட்காந்து நம்ம மனவேதனைப்பட்டிருப்போம். இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் தப்பு பண்ணாத பட்சத்தில் உங்களை பற்றி அவங்க தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட பாவ கர்மாவை அவங்க ஏற்றுக்கிறாங்க, உங்களோட கர்மா குறையுது. அப்போ அந்த மாதிரி குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் கர்மா குறைய குறைய உங்களோட வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன் அப்படின்னா, அவங்க பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மன தைரியமும் பக்குவமும் தானாக உங்களுக்கு வரும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிப்பீங்க. ஆனால் தப்பாக பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, சரிங்களா? அவங்க எந்த சூழ்நிலையிலும் அவங்க வாழ்க்கையை அடுத்த படிநிலைக்கு எடுத்துகிட்டு போகவே முடியாது. பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் காதில் போட்டுக்காமல் உங்களோட வாழ்க்கையை நோக்கி நீங்கள் அடுத்தடுத்த படிநிலை போய்கிட்டே இருங்க. ஏன்னா தப்பாக பேசணும்னு நினச்சிட்டா கண்டிப்பாக அவங்க தப்பாக பேசி தான் ஆவாங்க. அதை எடுத்து நம்ம மூளையில் போட்டுக்கிட்டு நம்ம அழுதுகிட்டு உட்காந்தோம் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளால் யோசிக்கவே முடியாது. 84,000 பிறவிகள் இருக்காம். அதில் ஒரு பிறவி மனித பிறவி, சரிங்களா? 84,000 பிறவி எடுத்து அபூர்வமான இந்த மனித பிறவியை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா, நல்லது கெட்டது தெரிஞ்சு எது உண்மை எது பொய் அப்படின்ற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையை மனிதனுக்கு கொடுத்து, நம்ம எதுக்காக இந்த பூமியில் வந்திருக்கோமோ அந்த கடமையை சரியாக செஞ்சுட்டு நம்மளோட கர்மா பாவ மூட்டையை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, அந்த கர்மாவை கழிச்சிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு நம்ம அப்பன் பரமேஸ்வரன் திருவடியை போய் சேரணும் அப்படின்னு நினச்சி நம்ம பயணிக்கிற ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நம்மளை தப்பாக பேசுகிறாங்க, நம்மளை திட்டுறாங்க, நம்மளோட வளர்ச்சியை வந்து தடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணி அவங்கள எப்பயுமே திட்டவே திட்டாதீங்க. சப்போஸ் அந்த மாதிரி நம்ம திட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள், நம்ம மனசில் நினைக்கிற அந்த கஷ்டம், இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் நம்ம வெளியே சொல்ல முடியலனாலும் மனசுக்குள்ளே நினைப்போம்ல, அந்த எண்ணங்கள் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் கலந்து அது நம்மளுக்கே ரிட்டர்ன் வந்து நடக்கிறதுக்கு அது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் எப்பயுமே வந்துட்டு பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், நீங்கள் நல்லதே நினைங்க, நல்ல வழியிலே போங்க, உங்கள் முயற்சியை போட்டுக்கிட்டே இருங்க, வெற்றி தானாக வரும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்ன அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் நல்ல நல்ல எண்ணங்களாக நம்ம சிந்திக்க சிந்திக்க தான் இந்த பிரபஞ்ச சக்தி, ஓகே இவங்க நல்லா நினைக்கிறாங்க, இவங்களுக்கு நல்லது தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதை நம்மளுக்கு நல்ல வைப்ரேஷன் அண்ட் குட் எனர்ஜியை, பாசிட்டிவ் எனர்ஜியை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதே இது தப்பாக சிந்திக்க சிந்திக்க உங்களுக்கு இதுதான் பிடிக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோ சக்தியுடையது இந்த பிரபஞ்சம். நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து நம்மளை வழி நடத்தும். அதான் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு படத்துக்கு போகிறீங்க, அந்த படம் நல்லா காமெடியாக இருக்குது, நல்லா சிரிச்சுட்டு வெளியே வர்றீங்க. 2 hours 3 hours படம் பார்த்துட்டு நல்லா சிரிச்சுட்டு வெளியே வர்றீங்க அப்படின்னா அப்போ உங்களோட மனநிலை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே இது ஒரு மாதிரி த்ரில்லர் மூவிக்கு போகிறீங்க, அதில் நிறையா ஃபைட் இருக்குது, கொஞ்சம் பயம் படுத்துகிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா, அந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட மனசு அதுக்குள்ளேயே பயணிக்கும். ஐயோ நம்மளுக்கு இந்த மாதிரி நடந்துருமோ, நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்துருமோ, அந்த எண்ணங்கள் அந்த மனசு அப்படியே தூண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மனம் அப்படியே மாறும். அப்போ நம்ம மனசு அமைதியாக இருக்கிறதுக்கும் சரி, கோபமாக இருக்கிறதும் சரி, வேதனைப்படுறதுக்கும் நம்ம தான் காரணம். இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நம்ம மனசை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி உங்களோட மனசை நீங்கள் உங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வாங்க. அப்படி பண்ணும்போது தான் மனசு நம்ம சொல்கிறத கேட்கும். இல்லையாட்டி அது தேவையில்லாததெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பேசணும்ல மனதை பற்றி, இதன் மூலமாக நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இல்லை நான் பேசினதில் இல்லை இது சரி இது தப்புன்னு சில விஷயங்கள் உங்களுக்கு தோணி இருக்கும் இல்லைங்களா? அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? சிவாய நம, வாழ்க வளமுடன்.